சார்ஜாவில் முப்பத்தி எட்டு வருடங்களாக சட்டத்திற்கு புறம்பாக தங்கியிருந்த இந்தியா இலங்கை தம்பதிகளுக்கு விடிவு காலம் பிறந்தது தொடர்பான தகவல் ஒன்றை பார்ப்போம். அபுதாபியில் இந்தியா கேரளா நபரும் இலங்கையைச் சேர்ந்த பெண்மணியும் காதல் திருமணம் செய்தனர். பல்வேறு போராட்டத்திற்கு பிறகு வெளியுலகத்திற்கு இந்த செய்தி தெரிய வந்திருக்கின்றது. இதையடுத்து பல நல்ல உள்ளங்கள் மற்றும் கேரளா முக்கிய செய்தி channel Asia net Asia net முயற்சிகள் துபாய் இந்திய தூதரகம் அவர்களுக்கு இந்திய குடிமக்களாக பாஸ்போர்ட் வழங்கி இருக்கின்றது. அந்த நேரத்தில் சார்ஜாவில் முப்பத்தி எட்டு வருடங்களாக ஒரு குடும்பம் தாயகம் திரும்ப முடியாமல் தவித்து வந்தது குறிப்பிடத்தக்கது. கேரளாவைச் சேர்ந்த மதுசூதனன் என்ற நபருக்கு இலங்கையைச் சேர்ந்த ரோஹிணி என்ற பெண்மணியும் காதல் திருமணம் செய்தனர். சார்ஜாவின் குவைத் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இடிந்து விழும் நிலையில் உள்ள ஒரு வீட்டிற்கு செல்வோம். ஆம், இந்த குடும்பம் இங்குதான் வசித்து வருகின்றது. வெளிநாட்டில் குடும்பத்துடன் வசிக்கின்ற நபர் என்ற அது தனி பெருமைதான். ஒரு நேர சாப்பாட்டுக்கு கூட வழியில்லை என்பதுதான் உண்மை நிலை. அமீரகத்தில் வேலை தேடி வந்த மதுசூதனனும் ரோஹிணியும் என்ற பெண்மணியும் காதலித்தனர். இதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் அலேனில் வைத்து இவர்கள் திருமணம் செய்தனர். அமீரகத்தில் தங்க வேண்டிய சரியான ஆவணங்கள் இல்லாத நாளும் திருமணம் முடித்த பிறகும் பிறந்த மூத்த குழந்தைக்கு பாஸ்போர்ட் எடுக்க முடியாமல் போனது. பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகு திருமண ஆவணங்கள் சரி செய்தனர். பிறகு பிறந்த மற்றும் மூன்று பெண் குழந்தைகள் மற்றும் ஒரு ஆண் குழந்தை பாஸ்போர்ட் எடுத்தனர். இருந்தாலும் வருமான பிரச்சினை காரணமாக இவர்கள் யாருக்குமே விசா எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் இவர்கள் பிறந்தது முதல் இதுவரையில் விசா எடுக்கவே இல்லை. இந்த ஐந்து குழந்தைகள் வயது இருபத்தி ஒரு வயது முதல் இருபத்தி ஒன்பது வரையில் ஆகும். இதற்கு அவர்கள் கூறும் காரணம், மனைவியின் ஆவணங்கள் பணம் செலவு செய்து சரி செய்யும் நேரம் தன்னுடைய ஆவணங்கள் காலாவதியாகும். இப்படி மாறி மாறி வந்த வண்ணம் இருந்ததனால் பணப்பிரச்சனை மிகவும் வாட்டி வதைத்தது என்கின்றார். இதிலும் மேலும் அதிர்ச்சியான தகவல் என்னவென்றால், இந்த குழந்தைகள் யாரும் பள்ளிக்கு கூட வாசலை மிதித்ததே இல்லை. பள்ளிக்கூடம் மற்றும் கல்லூரிக்கு எதற்காக செல்ல வேண்டும் என்பது கூட இவர்களுக்கு தெரியவில்லை. அப்பா தினசரி வயிற்றுக்கு ஏதாவது வேலை செய்து எடுத்து வருவாங்க, அதை அம்மா சமைத்து தருவார்கள், அவ்வளவுதான் என்றால் அதில் ஒரு குழந்தை நிருபர் கேள்விக்கு பழைய செய்தித்தாள் மற்றும் பல புத்தகங்களை வைத்து தாய் இவர்களுக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுத்துள்ளார். ஐந்து மொழிகள் சரளமாக கையாளுகின்றார்கள். இவர்கள் கால நேரத்தில் புத்தகங்கள் படிப்பார்கள், ஒருவருக்கொருவர் பேசுவார்கள் மற்றும் கரம்போர்ட் விளையாட்டு விளையாடுவார்கள். இதுதான் இவர்கள் தினசரி நடவடிக்கை. அரிதாகத்தான் அவர்கள் தங்கியுள்ள ஒற்றை அறையை கொண்ட வீட்டை விட்டு வெளியே செல்வார்கள். இதுவரையில் இவர்கள் வெளியுலகம் என்று பார்த்தார்கள் என்றால் அது அஜ்மான் மற்றும் துபாய், அதுவும் பல மணி நேரம் நடந்து சென்று வந்துள்ளனர். சமூக வலைத்தளங்கள் மற்றும் பத்திரிகைகள் மூலம் வெளியில் நடக்கும் நிகழ்வுகளை அறிய முடிகின்றது. ஆனால் வெளிநபர்கள் யாரையாவது பார்த்தால் அவர்களிடம் எப்படி பழக வேண்டும் என்பது கூட இவர்களுக்கு தெரியவில்லை. இதில் பல்வேறு குழப்பங்களும் இவர்களுக்கு வருகின்றது. படித்து நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கும் இல்லை. அவர்களுக்கு படிப்பு என்றால் என்ன என்பது பற்றி தெரியவில்லை. அவர்கள் பார்த்து கிரிக்கெட் மற்றும் சினிமாக்கள் மட்டுமே. எனவே இவர்கள் எண்ணம் கிரிக்கெட் வீரர்கள் ஆவது அல்லது சினிமாவில் நடிப்பது மட்டுமே, வேறு எதை பற்றியும் அவர்களுக்கு தெரியவில்லை. இன்று நாங்கள் பார்த்த விடயம், சார்ஜாவில் முப்பத்தி எட்டு வருடங்களாக சட்டத்திற்கு புறம்பாக தங்கியிருந்த இந்தியா இலங்கை தம்பதிகளுக்கு விடிவு காலம் பிறந்தது. அபுதாபியில் இந்தியா கேரள நபரும் இலங்கையைச் சேர்ந்த பெண்மணியும் காதல் திருமணம் செய்தனர். பல்வேறு போராட்டத்துக்கு பிறகு வெளியுலகத்துக்கு இந்த செய்தி தெரிய வந்தது. இதையடுத்து பல நல்ல உள்ளங்கள் மற்றும் கேரளா முக்கிய செய்தி சேனல் ஏசியா நெட் முயற்சி செய்து துபாய் இந்திய தூதரகம் அவர்களுக்கு இந்திய குடிமக்களாக பாஸ்போர்ட் வழங்கியிருக்கின்றது தொடர்பான தகவல் ஒன்றை தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.